வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானனதென்று அவரவரை கூத்தாட்டுவனாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே. திருச்சிற்றம். அனைவருக்கும் இனிய வணக்கம். முதலாவதாக என்னுடைய அரசியல் ஆசான்கள் ஐயா பேராசான் மணியரசன் அவர்களுக்கும் ஐயா வெங்கட்ராமன் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியல் தெரியாததால் தான் மடாதிபதிகள் விழுந்து கிடக்கிறார்கள். மடாதிபதிகளுக்கு தேவாரம் திருவாசகம் என்றால் என்ன என்று தெரியவில்லை. திருநாவுக்கரசரையும் மாணிக்க வாசகரையும் திருஞான சம்பந்தரையும் படித்திருந்தால் அவர்கள் கீழே விழுந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் படிக்கவில்லை. மாணிக்க வாசகர் அழைப்பு விடுத்த செய்தியை உங்களுக்கு இங்கே நான் சொல்லுகிறேன். அவர் வாழ்ந்தது கிபி மூன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லுகிறார்கள். அந்த நூற்றாண்டிலேயே தமிழர்களுக்கு தீங்கு வந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களே, தொண்டர்களே, சித்தர்களே, விழித்தெழுங்கள். அண்டர் நாடு காக்க அடுத்தவன் வந்து கொண்டிருக்கிறான், விழித்தெழுங்கள். அவர் பாடிய பாடல், தொண்டர்கள் தூசி செல்மின்கள், காற்றின் வேகத்தில் தூசி எவ்வாறு செல்லுகிறதோ அவ்வளவு வேகத்தில் செல்லுங்கள். இங்கு இளைஞர்கள் நிறைய கூடியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அறிவாளிகள். சாராய பாட்டிலுக்கும் பிரியாணி பொட்டணத்துக்கும் இங்கு வந்தவர்கள் அல்ல. அறிஞர்கள் கூடியிருக்கக்கூடிய கூட்டம் இது, சாதாரண கூட்டம் அல்ல. பெரிய அறிவாளிகள் கூடியிருக்கக்கூடிய கூட்டம். அந்த மாணிக்கவாசகர் செய்தியை தற்காலத்தில் சொல்ல வந்தவர் ஐயா மணியரசன் அவர்கள். அதை யாராலும் மறுக்க முடியாது. நான் பனிரெண்டு ஆண்டு காலம் இந்து முன்னணியிலே இருந்தவன்.
அங்கே தமிழ் அழிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து நான் வெளியே வந்தேன். அறியாத காரணத்தால் தான் அங்கே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வெளியே வர வேண்டும். தமிழ் இனம் காப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அவர் பாடிய பாடல், தொண்டர்கள் தூசி செல்மின்கள் பக்தர்கள் சூழப்போகே. அந்த தொண்டர்களுக்கு பின்னாடி பக்தர்கள்லாம் போங்க. அடுத்து சொல்றார், ஒன்திரள் யோகிகளே, இங்கு வந்திருக்கக்கூடிய யோகிகளே, பேரணி உந்திருங்கள், பேரணியாக செல்லுங்கள். என்னென்ன சொல்றாருன்னு பாருங்க. பேரணி உந்தேகள் தென்திரள் சித்தர்கள் கடைக்கூளை செல்மின்கள். பக்தர்களும் தொண்டர்களுக்கு பின்னாடி அவர்களுக்கு பாதுகாப்பு வகையில் கூளை படையினர் துணைப்படையாக நீங்கள் செல்லுங்கள். அண்டர் நாடு ஆள்வோம், அண்டர் நாடு ஆள்வோம், நமது மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த நாட்டை நாம் ஆள்வோம் என்று கூறுகிறார். அல்லல் படை வாராமே, நமக்கு துன்பம் தரும் படைகளை எதிர்த்து நின்று போராடுவோம், வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். அப்படிப்பட்ட கூப்பிட்டவர்களில் இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் அறிவாளிகள். அவர்களுக்கு நான் இங்கு அதிகமாக பேச முடியாது. ஐயா எனக்கு கட்டளையிட்டார், இருபது நிமிடம் தான், அதுக்கு மேலே கிடையாது அப்படின்ட்டார். அதனால் நான் உங்களுக்கு தமிழை தமிழ் எப்படி பிறந்தது அதை மட்டும் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உலகின் மூத்த மொழி தமிழ் என்று சொல்லுகிறார்கள். ஒன்று சிறந்தது மூத்த மொழி, இரண்டாவது சிறந்தது உலகத்தில் எல்லா மதங்களும் மொழிகள் தோன்றிய பிறகு தோன்றியது. ஆனால் தமிழர்கள் கண்ட அருள் நெறி மொழி தோன்றுவதற்கு முன்பே தோன்றிவிட்டது. இது எத்தனை பேருக்கு தெரியாது என்று தெரியும் என்பது எனக்கு தெரியாது. அந்த வரலாற்றை சுருக்கமாக சொல்லுகிறேன். லெமுரியா கண்டம் எங்கள் காட்சி ஒளியில் காட்டினாங்க. ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்தன. அங்குதான் முதல் மனிதர்கள் தோன்றினார்கள், அவர்கள் தமிழர்கள். அந்த தமிழ் எப்படி தோன்றியது? பண்டைய காலத்திலே மக்கள் பழைய கற்கால மனிதர்கள், புதிய கற்கால மனிதர்கள், பிறகு செம்பு காலம், இப்படியெல்லாம் வருகிறது. நாகரிகத்தில் வளர்ச்சியடைகிறார்கள். இலைதலை உடையவர்கள் பிறகு அவர்கள் ஆடைகள் நெய்கிறார்கள், நாகரிகம் வளர்கிறது. மரக்குகைகள், மரப்பொந்துகளிலும் குகைகளிலும் வாழ்கிறார்கள். அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். உலகில் மழை வருகிறது, இடி வருகிறது, மின்னல் வருகிறது, பூமியில் பூமி அதிர்ச்சி வருகிறது, மனிதன் ஊனமாக பிறக்கிறான், கண் குருடாக பிறக்கிறான், காது செவிடாக பிறக்கிறான். இதெல்லாம் ஏன் வருகிறது? ஆராய்ச்சி செய்கிறார்கள் அறிவார்ந்த அந்த மக்கள். அப்பொழுது ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அந்த காரணத்தை தேடுகிறார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் அதிகாலையிலே பறவைகள் கத்துகின்றன, விலங்குகள் கத்துகின்றன. இவைகள் ஏன் கத்துகின்றன என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் கோழி கூவுகிறது. அந்த கோழி மட்டும் தொடர்ந்து கூவிக்கொண்டே இருக்கிறது. அப்பொழுது மற்ற பறவைகளும் கூடி கூவி அழைக்கின்றன, விலங்குகள் ஊளையிடுகின்றன. அவைகளெல்லாம் ஒரு காட்சி. அந்த காட்சியை பார்த்து பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். அந்த ஆராய்ச்சியில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். மிகப்பெரிய அவருக்கு கோழி கத்துவதை கட்டி குஞ்சுகள் கத்துகின்றன. அந்த குஞ்சுகளை கோழி சமாதானப்படுத்துகிறது. இறைவன் வரப்போகிறான், இறை கிடைக்கப் போகிறது, அமைதியாக இருங்கள். யார் இறைவன்? கதிரவன். சூரியன் கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறான், உங்களுக்கெல்லாம் இறை கிடைக்கப் போகிறது, அமைதியாக இருங்கள் அப்படின்னு சொல். அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நமக்கு அளித்தவன் முருகன். மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவன் முருகன். உலகத்தின் முதல் குரு, கடவுளை காட்டியவன். அந்த கடவுள் யார்? சூரியன்தான். அந்த சூரியன் யார்? சிவபெருமான். சூரியன் காலையில் சிவப்பாக இருந்ததால் சிவப்பன், அவனே சிவன் என்றான். அந்த கடவுளின் அடையாளம் சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் பிறந்தது அரப்பா தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் நான் விரித்து பேசினேன்னாக்கா ரொம்ப லேட்டாகிப்போம். அதனால தான் ராஜராஜ சோழன் அவ்வளவு பெரிய கோயிலை கட்டினான். இன்னைக்கு ராமருக்கு கோயில் கட்டியிருக்கான், சிவாஜிக்கு கோயில் கட்டியிருக்கான் இல்லையா? அந்த ராமர் கோயிலுக்கு முன்னாடி போர்டில் எழுதி போடலாமா மொக்கசாமி கோயில்னு? விடுவானா?
முனியாண்டின்னு ஒருவனானா? ஆனால் இங்கே நம்மளை அந்த ராஜராஜ சோழன் தன்னை தன்னுடைய சிலையை உள்ளே வைத்து நம்மை வழிபட வைத்திருக்கலாம். ஆனால் இறைவன் மனிதனிலிருந்து வேறுபடுகிறான் என்ற கருத்தை உலகிற்கு கரசாட்டினான். அதற்காகவே அந்த கோவிலை கட்டினான். அதை அடிப்படையாக வைத்துத்தான் முதன் முதலில் திருக்குறளில் ஆதி பகவன் முதற்றே உலகு, உலகுன்னு சொன்னான். தமிழேன்னு சொல்லலை, தமிழ்நாடுன்னு சொல்லலை, உலகம் முழுக்க அவன்தான் கடவுள். ஏன்டா மதம் சாதி பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பெரிய அறிவு! அந்த அறிவை இழந்ததால் தான் தனி மனிதனை கடவுளாக்கினால் மதங்கள் தோன்றின, சாதிகள் தோன்றின. அதன் விளைவாக இன்றைக்கு உலகம் எல்லாவித துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டியவர்கள் தமிழர்கள். அந்த பறவைகள் கத்துவதை பார்த்த இந்த ஆதி தமிழர்கள் ஆற்றங்கரைகளிலும் குளக்கரைகளிலும் கடற்கரைகளிலும் நின்று பறவைகள் கத்துவதைப் போலவே கத்துகிறார்கள். ஆ இ உ ஆ ஐ ஓ என்று சொல்லுகிறார்கள். அதுதான் பிற்காலத்தில் தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டது. தமிழ் எப்படி பிறந்தது தெரியுதா? எவன்ட்டையும் கடை வாங்கலை, யார்கிட்டையும் வாங்கலை. இயற்கை மொழி. அந்த இயற்கை மொழி தான் உலகத்தை காக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. அப்படிப்பட்ட மொழியை நாம் காக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இங்கே இருக்கிறோம். அந்த மாணிக்க வாசகர் பாடிய பாடல் மிக அற்புதமானது. அந்த பாடலை பாருங்கள். கூவின பூங்குயில் கூவின கோழி, கூவின பூங்குயில் கூவின கோழி, குருகுகள் எம்பின எம்பின சங்கம் எம்பின சங்கம் ஓவின தாரகை. அந்த மேகங்கள்லாம் விலகுதான். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்போடு நமக்கு. காலையில் சூரியன் வந்தோடனே நமக்கு எவ்வளோ உற்சாகமாக இருக்கு, எல்லா உயிர்களும் உற்சாகமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய அறிவு. ஓவின தாரகை ஒருப்படுகின்றது விருப்போடு நமக்கு. காலையில் சூரியன் வந்தோடனே நமக்கு எவ்வளோ உற்சாகமாக இருக்கு, எல்லா உயிர்களும் உற்சாகமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய அறிவு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்போடு நமக்கு. தேவ நல் செறி கழல் தாளினை காட்டாய். எம்பெருமானே, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தீயவைகளை ஒழித்து நல்ல வேலை கொண்டு வர எழுந்துவார் எம்பெருமானே. எல்லாரும் சொல்றார், யாவரும் அறிவு அறியாய். அங்க கொண்டு போய் சேர்க்கிறார் பாருங்க. எப்படி சேர்க்கிறாரே? யாவரும் அறிவு அறியாய். ஆன்லைனில் காசு கொடுத்து கடவுளை தேடுறானே அவனை சாடுறாரு. ஆன்லைனில் நிற்கிறான் பாரு வரிசையா, நான் சொல்லுவேன், பணம் கொடுத்து கடவுளை வழிபடுபவனும் வேசி வீட்டிற்கு சென்றவனும் ஒருவன் தான். மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர்கள் தமிழர்கள். அந்த கடவுளை மறைத்து விட்டார்கள். புரியுதா? தங்கத்தேரை இழுக்கிறவனுக்கு தான் கடவுள்னா, கூலி வேலைக்கு போறவனுக்கு கடவுள் இல்லையா? மார்ட்டின் லூதர் கேட்டான் ஜெர்மனியில், இல்லையா? மிகப்பெரிய அறிவாளி. அவர்கள் பேப்பர் ஷீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு சீட்டு. காலையிலேருந்து பாவம் செஞ்சுக்கலாம், சாயங்காலம் பாதிரியார்ட்ட ஒரு சீட்டு வாங்கிக்கலாம், பாவம் போயிடும். அந்த கதை தான் இது. அவற்றிலிருந்து வெளியேற வேண்டும். ஆக காசு கொடுத்து கடவுளை காணாதீர்கள், சூரியன் தான் கடவுள். ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட கடவுளை யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் என்னை போன்ற அடியார்களுக்கு எளிதாக காட்சியளிக்கக்கூடியவனே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, வாடா இந்த உலகத்தை காக்க வா கூப்பிடுறார். அப்படிப்பட்ட பாடல்கள் திருவாசகத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், சனாதன தர்மம் வந்தால் தமிழ் இலக்கியங்கள் இருக்காது, திருக்குறள் இருக்காது, திருவாசகம் இருக்காது, தேவாரம் திருவாசகம் பாசுரங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு போடுவோம். புரியுதா? அதனால அந்த சனாதன தர்மம் நமக்கும் வேறுபட்ட, அவற்றிலிருந்து வேறுபட்டு வெளியே வந்தவர் தான் வள்ளலார். அதனால்தான் அவர் விளக்கை ஏற்றி வழிபட அதான்டா கடவுள் அப்படின்ட்டு விளக்கை தூக்கி தெரு தெருவா அலையாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்ட கடவுளை நாம் வணங்குவதற்கு தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ஐயா அவர்கள் எனக்கு செய்தி நேரமே கொடுத்ததால் அதிக நேரமாக பேச முடியாது, நிறைய விஷயங்களை சொல்லலாம், ஆனால் அதற்கு வாய்ப்பில்லை. அதனால் தொடர்ந்து தமிழை காப்பாற்றுவதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும். ஐயா மணிகிருஷ்ணன் அவர்கள் பின்னால் நாம் சென்று மக்களுக்கு அறிவை எடுத்து கூற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு எனது அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து திருச்சிற்றம்.
ஹலோ ஐயா அவர்களுக்கு.